நரைக்கிறது அழகு தான். அதை டை போட்டு கவர் பண்ணி கண்ணு கெட்டு போயிடும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க வந்து டை தலைக்கு போட்டு மீசைக்கு போட்டு வெந்து போச்சு அப்படி ஸ்கின்னே மேலே. குழவிலாம் கொட்டினா எப்படி வேகுமோ அதுமாதிரி வெந்துருச்சு. அதனால் செயற்கையாக வந்து சாயங்கள் பூசாதீங்க முடிக்கு. இயற்கையாக என்ன தர முடியுமோ அதை கொடுங்க. நீங்கள் நீட்டிட்டியோ பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முடி சீக்கிரம் வெளுக்காது. விட்டமின் வந்து விட்டமின் இ வந்து உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். கால்சியம் அதுவும் முடி சீக்கிரம் வந்து வெளுக்காது, கருகருன்னு இருக்கும். அதுதான் சாப்பிடணும். டயத்துக்கு சாப்பிடாட்டியுமா இந்த நட்ஸு மாதிரி இருக்கிற பொருள்லாம் நிறையா சாப்பிடணும். ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கணும். பாதாம், வால்நட்டு, அப்புறம் அது கிடைக்காதவங்க தாம்பூலத்துக்கு போடுற பழம், வாழைப்பழம். அது வாரத்தில் 4 நாள் கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, செங்கீரை. டைஜஷன் ப்ராப்ளம் கொடுக்காத அத்தனை பொருளுமே நம்ம உடம்புக்கு நல்லது. கழிவுகளை தானாக தேங்கினாலும் தப்பு தான், நாம் தேக்கி வச்சாலும் தப்பு தான். உணவுப் பொருள் வந்து போய் செரிமானமாகி கழிவுகள்லாம் வெளியேறணும். அது 1, 2 ரெண்டுமே அப்படி இருந்தால் தான் உடம்பு வந்து வியாதி இல்லாமல் இருக்கும். நாம் அதை என்ன பண்ணணும், தானாக அடக்கிறது இல்லை. வெயில் நாளுக்கு தானாகவே ட்ரை ஆகிடும் உடம்பு வந்து. ஏற்கனவே 75% தண்ணி இருக்குது. நாம் ஒரு 25% தண்ணி குடிக்கணும்ல, ஆனால் கொடுக்க மாட்டோம். தண்ணி குடிக்கும்போது தவிக்கும் போது சரி அப்புறம் குடிக்கலாம் அப்புறம் குடிக்கலாம்னு இருக்குமா, குடிக்க மாட்டோம். அப்புறம் நீர் சத்து உள்ள பொருள்லாம் சாப்பிடணும். வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், சொரக்காய் சாப்பிட்லாம், பீர்க்கங்காய் சாப்பிட்லாம். ஆனால் யாரும் சாப்பிட மாட்டீங்க. அதெல்லாம் சாப்பிட்ணும். கண்ணுக்கு வந்து கீரை தான் மெயின். கீரை வந்து குளிர்ச்சி, வேறு எதாலையுமே தர முடியாது. கண்ணுக்கான பவர் வந்து அதுதான். ஆயிலெலாம் தலையில் அப்ளை பண்ணிக்கங்க. வாரத்தில் ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஹீட்லாம் குறையும். உடம்பு சூடு குறைஞ்சாலே நம்மளுக்கு வந்து முக்கால்வாசி வியாதி வராது. மூணே மூணு தான். நீங்கள் சித்தாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாதம், பித்தம், கபம், இது மூணுமே ஏறுச்சுன்னா ஆளை கொன்னுடும். வாதங்கிறது மூட்டு கை கால் வலி குடைச்சலா, பித்தங்கிறது பித்தம்தான். நம்ம சாப்பிடாம சாப்பிடாம இருந்தால் பித்த நீர் அதிகமாகி தலை கிருகிருப்பு வரும். சரியா? அது மாதிரியே விடக்கூடாது. டயத்துக்கு சாப்பிடலனாலும் அப்பப்போ கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். சில பேர்லாம் பெரிய குடும்பமாக இருக்கும், காலையிலேருந்து தொடங்கி 11 மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. அப்படி சாப்பிடக்கூடாது. அதிலே அவங்க சீக்கிரம் ப்ரெஷராகி கீழே விழுந்துருவாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் ஒரு ஒரு கையளவு உணவாக இருந்தாலும் காலை உணவு வந்து இது பண்ணக்கூடாது. ராஜேஷ் ஆயிடும் வந்து கையளவு உணவு, அதாவது நீர் ஆகாரமாக இருக்குல்ல, நீர் ஆகாரம், அந்த மாதிரி உணவாக இருந்தாலும் சரி, காலையிலே வந்து சாப்பிட்ற உணவு எப்பயுமே அவாய்ட் பண்ணக்கூடாது. அளவு கம்மியாக சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கணும். காலை உணவு வந்து நம்ம வேணா நைட்டில் வந்து ஒரு 10 மணிக்கு சாப்பிடுவோமா, 9 மணிக்கு சாப்பிடுவோமா, சாப்பிட்டு திருப்பி காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிடுவோம், திருப்பி 10 மணிக்கு. அப்போ இடையில 12 மணி நேரம் 11 மணி நேரம் கேப்பு.
நம்ம வந்து வேலை செஞ்சாலும் செய்யாட்டியும் உடல் உறுப்புகள் வந்து தானாக 5 மணி 4 மணி 5 மணினா அந்த உறுப்புகள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம 6லேருந்து 6:30 வரைக்கும் வந்து காலை உணவு எடுத்துக்கணும். ஆனால் நம்ம வேலை காரணமாக 8, 9, 10, 11 மணி ஆகிடுது. லேட்டாக சாப்பிடும்போது சொல்லுவோம்ல, தேவைப்படும் போது கிடைக்காத எந்த உதவியும் தேவையற்ற நேரத்தில் கிடைக்கும் போதும் தேவையற்றது தான் அது. அந்த மாதிரி தான் உடம்புக்கு தேவையான நேரத்துக்கு நம்ம உணவு அருந்தணும். குறிப்பிட்ட இடைவெளிக்கு தண்ணி குடிக்கணும். நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். அவங்க வந்து அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்கன்னா அவங்களுடைய ஹெல்த் நாம இது பண்ண முடியாது. நம்ம வந்து உதவி பண்ணலாம். நம்மளுக்கு தேவையான நாம தான் சாப்பிடணும். தண்ணியெல்லாம் நிறைய குடிக்கணும். ம். சடனாக ஒன்று ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க.
என் மூஞ்சி பார்த்தோன்னா அதுவும் போயிரும் பாரு.
36.
ஹாய். 30 புரியல.
36 இருக்குது. உட்காந்து.
ரொம்ப முகம் கருப்பா தெரியுதுப்பா.
ம்.
முகம் ரொம்ப கருப்பா தெரியுது.
எல்லாரும் வெள்ளையா இருக்கணும். நிப்பான் பெயிண்ட் தான் வாங்கி அடிக்கணும்.
சீ, இது வேற கிரீன் ஆகி போச்சு.
ஏன்?